அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தி, நரசிம்மர் அவதாரம் செய்த ஒரு அற்புதமான நாள். இதை எப்படி கணிப்பது அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம், அடுத்து சதுர்தசி திதி சேர்ந்த அந்த ஒரு நாள் மற்றும் மாலை நேரம். ஏன்னா அவருடைய அவதாரம் பிரதோஷ நேரத்தில் தான் நடந்தது, நாலரை மணியில் இருந்து ஆறு மணிக்குள். இன்றைய தினம் ஐந்தரை மணிக்கு மேல் இந்த நட்சத்திரம் மற்றும் சதுர்தசி திதி மாலை நேரம் எல்லாமும் சேர்ந்து இருப்பதினால இன்றைய தின மாலை நேரத்தில் நரசிம்ம ஜெயந்தியை கொண்டாடுவது சிறப்பு. நம்முடைய சேனலில் மாதா மாதம் சுவாதி நட்சத்திர பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அந்த விதத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நரசிம்ம ஜெயந்தி. ஒருவேளை இன்றைய தினம் வந்து உங்களால் கொண்டாட முடியல அப்படின்னா நாளைய தினம் காலை நேரத்தில் எட்டு மணிக்குள்ள நாம் நரசிம்ம ஜெயந்தியை கொண்டாடுவது சிறப்பு. நரசிம்ம ஜெயந்தி மாலை நேரத்தில் தான் கொண்டாடுவது சிறப்பு அப்படின்றதுனால இன்றைய தினம் கொண்டாடுவாங்க. பல கோவில்களில் வந்து இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தியும், சில கோவில்களில் நாளைய தினம் நரசிம்ம ஜெயந்தியும் வந்து கொண்டாடப்படுகின்றது. நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில். நம்முடைய கஷ்டங்களை சொல்லி நாம் வந்து மனதார நரசிம்மரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார் நரசிம்மர். இன்றைய தினம் மாலை நேரத்தில் பானகத்தை கரைத்து வைத்து நரசிம்மரிடத்தில் நாம் வேண்டிக் கொண்டு கடன்கள் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை படித்தோம் அப்படின்னாக்கா எத்தனை நாள் படிக்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் குறைந்தபட்சம் படிக்கணும். அதிகபட்சம் அடுத்த நரசிம்ம ஜெயந்தி வரும் வரை தினம்தோறும் மாலையில் படித்து பானகத்தை கரைத்து வைத்து வணங்கினால் அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக நரசிம்மர் அந்த கடன்களை வந்து போக்குவார், அதில் சந்தேகம் கிடையாது. உங்களுடைய ஸ்ரத்தை பக்தியை அனுசரித்து நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணுமா அல்லது வருடம் முழுவதும் செய்யணுமா அப்படின்றத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடனினுடைய தொகையை வைத்து நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். கொஞ்சமாக கடன் இருந்தது அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் போதும். நிறைய கடன் இருக்குது, வட்டி கட்டவே காசு இல்லை, வருடா வருடம் வந்து நாங்கள் இந்த வருடம் கடன் அடைஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அது அடைந்த பாடில்லை. இப்படியெல்லாம் சொல்லுகின்றவர்கள் வருடம் முழுவதும் படிக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன்களை நீங்களே வந்து பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகம் ரொம்பவே சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் ஆதிசங்கர பகவத்பாதர் இயற்றியதை படிப்பது ரொம்பவே சிறந்தது. வாழ்க்கையில் எப்பொழுது பார்த்தாலும் கஷ்டம், மன நிம்மதி கிடையாது, சத்துருக்கள் பயம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வாழ்க்கையில் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல, மனம் நிம்மதியே இல்லை, இப்படியெல்லாம் கஷ்டப்படுபவர்கள் நரசிம்ம ஜெயந்தி என்று நரசிம்மரை முழு மனதோடு ஆராதனை செய்யும் போது அத்தனை பிரச்சனைகளில் இருந்து நரசிம்மர் நம்மை காப்பாற்றுவார். நரசிம்மருக்கு எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். உங்கள் ஊரில் நரசிம்மர் ஆலயம் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்யுங்க. ஆலயம் இல்லை அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்யும்போது நரசிம்மரனுடைய படம் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வணங்கினாலே போதுமானது. அல்லது நாம் வந்து பெருமாளுக்கு முன்பாகவும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒன்பது முகங்கள் கொண்ட தீபம் இருக்கும், அதை நீங்கள் ஏற்றலாம். அல்லது ஒன்பது தீபங்களை ஏற்றி வைத்து, அப்படி இந்த ஒன்பது தீபங்களை நீங்கள் ஏற்றும் போது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு இப்படியாக எட்டு ஆகாயத்தை பார்த்த மாதிரி ஒரு தீபம். இப்படி நீங்கள் ஒரே அகல்லையும் ஏற்றலாம் அல்லது தனித்தனி அகல்லையும் ஏற்றலாம். எப்படியாக இருந்தாலும் ஒன்பது தீ தீபங்கள் வந்து ஏற்றணும். நவ கிரக தோஷங்களை போக்கி உடனுக்குடனேயே நமக்கு நல்லதை செய்து தருவார் நரசிம்மர். கடன்கள் அடையணும் அப்படின்னா நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை படிச்சுட்டு நீங்கள் வந்து பானகத்தை நைவேத்தியமாக வையுங்க. அது மட்டும் இல்லாமல் நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்தையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கும்போது வாழ்க்கையில் வழியே தெரியல அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு நல்ல மாற்றம் இந்த நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரத்தின் மூலமாக ஏற்படும். இந்த தீபமாகப்பட்டது நீங்கள் இன்றைய தினம் ஒரு நாள் நரசிம்ம ஜெயந்தி ஒரு நாள் மட்டும் ஏற்றினா போதுமானது. அல்லது ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரம் அன்றும் இந்த ஒன்பது தீபங்களை ஏற்றும்போது நவக்கிரக தோஷங்கள் மற்றும் அஷ்டதிக்கில் இருந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் போக்கி நரசிம்மர் உடனுக்குடனேயே நன்மையை நமக்கு அளிப்பார். இந்த ஒரு தீபத்தை கோவிலில் ஏற்றலாம், முடியாதவர்கள் வீட்டிலேயும் ஏற்றலாம். நம்முடைய முன்னோர்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி பிரசாதங்களை செய்து வைத்து அதை நாம் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால இன்றைய தினம் வந்து பானகம் மற்றும் நீர்மோர் மற்றும் வடைப்பருப்பு. வடைப்பருப்பு அப்படின்னா சிறு பருப்பு. ஒரு கால் மணி நேரம் தண்ணீரில் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதில் உப்பு போட்டு தேங்காய் துருவல், பச்சை மிளகாய், கேரட்டு துருவல் மற்றும் மாங்காய் இந்த சீசனில் வரும் அந்த துருவல், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நரசிம்மருக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு பானகத்தை கரைச்சி அதையும் நைவேத்தியமாக வச்சுட்டு நீர்மோரையும் நைவேத்தியமாக வச்சுட்டு எல்லாருக்கும் விநியோகம் செய்வது சிறப்பானது. நரசிம்ம ஜெயந்தி என்று காலையில் இருந்து உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் குளிச்சுட்டு இந்த பிரசாதங்களை செய்து வச்சுட்டு தீபத்தை ஏற்றிட்டு நரசிம்ம ஸ்லோகங்களை படிச்சுட்டு நரசிம்மருக்கு துளசியை வந்து அர்ப்பணம் செய்து மனசார வேண்டி நரசிம்மருடைய அஷ்டோத்திரங்களை படித்து அவருக்கு அர்ச்சனை செய்து தூப தீப ஹாரதிகள் எல்லாம் காட்டிய பிறகு, ஜெயந்தி அப்படின்னா பிறந்த நாள் அப்படின்னு அர்த்தம். அதனால் தனியாக ஒரு தட்டில் ஹாரத்தியை கலந்து, அதாவது தண்ணீர் ஊற்றி அதில் குங்குமத்தை போட்டு அல்லது வந்து சுண்ணாம்பு மஞ்சள் போட்டு கலந்தால் சிகப்பு தண்ணீர் தயாராகும். அதில் இரண்டு ஜோதிகளை ஏற்றி வச்சு நரசிம்மருக்கு நாம் ஹாரத்தியை எடுக்க வேண்டும். பக்த பிரகல்லாதா கதை எல்லாருக்குமே தெரியும். பக்த பிரகல்லாதனை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அவர் வந்து அவதாரம் செய்தார். தூணில் இருந்து உடனேயே அவதாரம் செய்தார். தாயினுடைய கர்ப்பத்தில் ஒன்பது மாதங்கள் இருந்து அதற்கு பிறகுதான் வந்து பிறக்க வேண்டும். இப்படித்தான் உலக நியதி. ஆனால் தன்னுடைய பக்தன் கூப்பிட்ட குரலுக்கு தூணில் இருந்து வெளிவந்து பக்தனை வந்து காப்பாற்றியவர் நரசிம்மர். அதனால் இவரிடத்தில் நாளை என்பது இல்லை, உடனுக்குடனேயே நம்முடைய கஷ்டங்களை போக்குகின்றவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இது உண்மையும் கூட. உங்களுடைய அனுபவத்தில் நீங்களும் உணர்ந்திருக்கலாம். அதனால் இன்றைய தினம் நரசிம்மரை மனதார வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படியாக வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக நரசிம்மர் நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார். முடிந்தவர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் நரசிம்ம ஜெயந்தியை கொண்டாடுங்கள். முடியாதவர்கள் நாளைய தினம் காலை நேரத்தில் கொண்டாடுங்கள். எந்த நேரத்தில் கொண்டாடினாலும் நரசிம்மரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.